முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் காய்கறி மார்க்கெட் அருகே நடைபெற்றது. தொழிலாளர் நலன்துறை அமைச்சர் சி.வை. கணேசன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது திமுக ஆட்சியில் மகளிருக்காக கொண்டுவரப்பட்ட திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் அனைத்து விலையேற்றத்திற்கும் ஒன்றிய அரசுதான் காரணம் என்றும், இதில் பெட்ரோல் டீசல் விலை மற்றும் சிலிண்டர் விலை ஆகியவற்றை உயர்த்தியதும் ஒன்றிய அரசுதான் என்றும் குற்றம் சாட்டினார். ஈரோடு மாவட்டம் பவானியில் ராடா நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் மழலையர் பள்ளியில் UKG முடித்து 1ஆம் வகுப்பிற்கு செல்லும் குழந்தைகளை ஊக்கப்படுத்தும் விதமாக பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பள்ளி குழந்தைகளுக்கு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் பள்ளியில் பயிலும் சிறுவர் சிறுமியர்கள் குழுக்களாக இணைந்து நடனம் ஆடினர். அப்போது சிறுவர்கள் குழந்தைகளை ஊக்கப்படுத்தும் விதமாக மேடையின் கீழே நின்றிருந்த ஆசிரியை குழந்தைகளைப் போலவே கையில் கர்ச்சிஃபை பிடித்துக் கொண்டு நடனமாடி குழந்தைகளை ஊக்கப்படுத்தியது பெற்றோர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதேபோல் மேடையில் பெற்றோர்களுடன் குழந்தைகள் இணைந்து நடனமாடியது சக பெற்றோர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சர்க்கஸ் மைதானத்தில் திமுக சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா, பட்ஜெட் மற்றும் திமுக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், திமுகவை மோடி மட்டுமல்ல யார் வந்தாலும் அழிக்க முடியாது என்று கூறினார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் நகராட்சி மற்றும் ரோட்டரி சங்கம் சார்பில் தேசிய போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் சிறப்பு அழைப்பாளராக நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்கி முகாமை துவக்கி வைத்தார். இதில் ஏராளமான குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்கப்பட்டது. இதேபோல நகராட்சி சார்பில் அரக்கோணம் ரயில் நிலையம், புதிய பேருந்து நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நடமாடும் மருத்துவ முகாம்கள் உள்ளிட்ட 29 முகாம்களில் மொத்தம் 3450 குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்கும் பணிகள் துவங்கியது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அடுத்த பர்கூர் மலைப்பகுதியில் உள்ள தாமரைக்கரையில் இருந்து தேவர்மலை வரை செல்லும் சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் புதிய தார் சாலை அமைக்க வேண்டும் என்று மலைவாழ் மக்கள் கோரிக்கை விடுத்தனர். அதன் பெயரில் வனத்துறை மற்றும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் தாமரைக்கரை முதல் தேவர்மலை வரை 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு 7 கோடியே 80 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை நடைபெறுகிறது. இதில் அந்தியூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாச்சலம் பணிகளை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதியில் செயல்பட்டு வரும் மாவட்ட கூட்டுறவு நூற்பாலையில் கிஷோத்குமார் என்பவர் கடந்த 7 ஆண்டுகளாக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் ஆலை நிர்வாகம் எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி தன்னை பணிநீக்கம் செய்ததாக கூறி அவர் நூற்பாலை நுழைவு வாயில் முன்பு தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் நூற்பாலையில் நிரந்தர தொழிலாளியாக பணிபுரிந்து கொண்டிருந்த தனது தந்தை ராஜா என்பவர் பணிக்காலத்தில் உயிரிழந்ததாகவும் அவருக்கு வழங்க வேண்டிய பணி கொடைத்தொகை 8 ஆண்டுகளாகியும் இதுநாள் வரையிலும் ஆலை நிர்வாகம் சார்பில் வழங்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தேனி மாவட்டம் கூடலூரில் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் முதலமைச்சரின் பிறந்தநாள் விழா மற்றும் 2024ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூடலூர் நகர செயலாளர் லோகந்துரை தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் தமிழரசி, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன், கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழக முதல்வர் மக்களுக்காக செய்து வரும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்காக செய்து வரும் சிறப்பான செயல்பாடுகள் குறித்தும் எடுத்துக் கூறினார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே வெளுத்துக்கரைப்பட்டி கடக்கன் கண்மாயில் கோடைக்காலம் துவங்கி தண்ணீர் வற்றியதால் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. முன்னதாக ஊர் பெரியவர்கள் மீன்பிடி திருவிழாவை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஏராளமானோர் கண்மாயில் இறங்கி ஆர்வமுடன் மீன்களை பிடித்தனர். இதில் ஜிலேபி, கட்லா, ரோகு, விரால் உள்ளிட்ட மீன்கள் ஏராளமாக கிடைத்ததால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து பாபநாசம் புதிய பேருந்து நிலையம் வழியாக அரியலூர் ரயில்வே நிலையம் வரை செல்லும் போக்குவரத்து சேவை தொடங்கப்பட்டது. சுமார் 52 கிலோமீட்டர் தூரத்தில் பயணம் செய்யக்கூடிய போக்குவரத்து பேருந்து சேவையை பாபநாசம் புதிய பேருந்து நிலையத்தில் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், கல்யாணசுந்தரம் மற்றும் ஜவாஹிருல்லா ஆகியோர் கூட்டாக கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தொடர்ந்து புதிய பேருந்தில் வழித்தடத்தில் அனைவரும் சிறிது தூரம் பயணம் செய்து பயணிகளை உற்சாகப்படுத்தினர்.
பாபநாசம் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை இன்று நிறைவேறியிருக்கின்றது. அரியலூரில் ரயிலில் வந்து இறங்கக்கூடிய பயணிகள் பாபநாசம், கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வருவதற்கு ஒரு அரசு பேருந்து இயக்கப்பட வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. இந்த கோரிக்கையை நான் சட்டமன்ற கூட்டத்தொடரில் கேள்வி நேரத்தில் கேட்டிருந்தேன். மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு இதை எடுத்து சென்று இன்று கும்பகோணம் பாபநாசத்திலிருந்து அரியலூருக்கு செல்லக்கூடிய அரசு பேருந்து சேவை தொடங்கப்பட்டிருக்கிறது. புத்தம் புதிய வகை பேருந்து இன்று இயக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக அரியலூருக்கு வந்து இறங்கக்கூடிய பயணிகள் பாபநாசம், கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வருவதற்கான வழி பிறந்திருக்கிறது.
நம்முடைய திராவிட மாடல் திமுக ஆட்சியில் புத்தம் புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு புதிய வழித்தடங்களில் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அந்த வகையில் பாபநாசம் தொகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று பாபநாசத்திலிருந்து அரியலூருக்கு புதிய பேருந்து தடத்தை ஏற்பாடு செய்த மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கும் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அருமை சகோதரர் சிவசங்கர் அவர்களுக்கும் தொகுதி மக்களின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அடுத்த மேலத்துவால் கிராமத்தை சேர்ந்த முனியசாமி என்பவர் தனது விவசாய நிலத்தில் மிளகாய் செடிக்கு இடையில் கஞ்சா செடி வளர்த்து வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பெயரில் கீழத்தூவல் போலீசார் அங்குள்ள விவசாய நிலத்தில் சோதனை செய்தபோது முனியசாமி அவருடைய விவசாய நிலத்தில் மிளகாய் செடிக்கு இடையில் ஊடு பயிராக கஞ்சா செடி வளர்த்தது தெரியவந்தது. பின்னர் அங்கிருந்த கஞ்சா செடியை அப்புறப்படுத்தி சட்டவிரோதமாக கஞ்சா செடியை வளர்க்க முயன்ற முனியசாமியை கைது செய்தனர். தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி பள்ளிகளுக்கான கராத்தே மற்றும் சிலம்பம் போட்டியில் செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி பாண்டியன் கராத்தே மற்றும் சிலம்பம் அகாடமி சார்பில் பங்கேற்ற மாணவர்கள் பதக்கங்கள் வென்றனர். இதற்கான பாராட்டு விழா கூடுவாஞ்சேரி விஷ்ணுபிரியா நகர் அகாடமியில் நடைபெற்றது. அகாடமியின் ஒருங்கிணைப்பாளர் ஹைதர் அலி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கூடுவாஞ்சேரி நகரமன்ற துணைத் தலைவர் லோகநாதன் கலந்து கொண்டு அனைவருக்கும் பரிசு வழங்கி பாராட்டி வாழ்த்தினார். சென்னை அருகே பூந்தமல்லி ஒன்றியத்தில் உள்ள காவல்சேரி ஊராட்சியில் பூங்கா இல்லாததால் சிறுவர்கள் மற்றும் முதியவர்கள் பூங்கா அமைக்கக் கோரி கோரிக்கை வைத்தனர். இதற்கு ஒன்றிய வளர்ச்சி மற்றும் ஊராட்சி நிர்வாகம் செவி சாய்க்காத நிலையில் காவல்சேரி பெண்வார்டு உறுப்பினர் சுசீலா சுரேஷ் பாபு தனது சொந்த செலவில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பில் பூங்கா அமைத்துள்ளார். இதில் சிறுவர் விளையாட்டு உபகரணங்கள், இளைஞர்கள் விளையாட டென்னிஸ், ஷட்டில், வாலிபால் கோர்ட் மற்றும் உடற்பயிற்சி உபகரணங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் முதியவர்கள் நடைபயிற்சி மேற்கொள்ளும் வகையில் நடைபாதை அமைக்கப்பட்டுள்ளது. சொந்த செலவில் பூங்கா அமைத்துக் கொடுத்த பெண் வார்டு உறுப்பினருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. அரியலூர் மாவட்ட திமுக சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை விளக்க பொதுக்கூட்டம் அரியலூர் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. இதில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கட்சி. அது பாஜக மட்டும்தான் இருக்கலாம், வேற கட்சியே இருக்கக்கூடாது. அதற்கு ஒரே தலைவர் மோடி. இப்படி நாட்டு மக்களை தங்களுடைய சர்வாதிகாரத்திற்கு கீழே கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிற அந்த மோடிக்கு எதிர்ப்பாகத்தான் நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்தியா முழுவதும் பயணம் செய்து இந்தியா என்ற ஒரு கூட்டணியை அமைத்திருக்கின்றார். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில அந்த கூட்டணி ஒவ்வொரு மாநிலமாக இன்றைக்கு பல்வேறு கட்சிகளோடு இணைந்து பிஜேபிக்கு எதிர்ப்பை தெரிவித்து வருகிறது.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டுத் திட்டம் கீழ் 6,21,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் திருத்துறைப்பூண்டி நகர் பகுதியில் உள்ள நீர்நிலைகள் மற்றும் பூங்காக்கள் சீர் செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் மற்றும் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் திறந்து வைத்து பார்வையிட்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தீயணைப்புத்துறை அலுவலகம் எதிரில் அடையாளம் தெரியாத வாகனம் மோதி புள்ளிமான் ஒன்று படுகாயத்துடன் இருந்தது. இதனைக் கண்ட தீயணைப்புத் துறையினர் புள்ளிமானை மீட்டு கழனிவாசலில் உள்ள கால்நடை மருத்துவமனையில் சேர்த்து புள்ளிமானிற்கு கால்நடை மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். மேலும் குன்றக்குடி காவல்துறையினர் புள்ளிமான் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்ற வாகனம் குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் தமிழ்நாடு அரசு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம் இரண்டும் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் பழனி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு 407 பயனாளிகளுக்கு தலா 10,000 ரூபாய் எனவும் 10 பயனாளிகளுக்கு விலையில்லா தையல் இயந்திரம் எனவும் மொத்தம் 417 பயனாளிகளுக்கு 41.26 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் விலையில்லா தையல் இயந்திரம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமானில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வலங்கைமான் காவலாய்வாளர் சந்தனமேரி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்காட்சியை தொடங்கி வைத்தார். இந்த அறிவியல் கண்காட்சியில் மாணவ மாணவிகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி 100க்கும் மேற்பட்ட அறிவியல் சார்ந்த தொழில்நுட்பங்களை செய்து காட்டினர். இதில் பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி 4 முனை சந்திப்பு பகுதியில் சூரிய பிரகாஷ் என்பவர் சூர்யா என்ற உணவகத்தை நடத்தி வருகிறார். இந்நிலையில் உணவகத்தின் பின்புறம் உள்ள புகை வெளியேற்ற பயன்படுத்தும் பழுப்பில் அதிக வெப்பத்தின் காரணமாக திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீயானது அங்கு சமைத்து வைக்கப்பட்டு இருந்த உணவுப் பாத்திரங்கள் மீதும் பரவி எரிய தொடங்கியுள்ளது. இது குறித்த தகவல் அறிந்து வந்த செஞ்சி தீயணைப்பு வீரர்கள் தீயானது மேலும் பரவாமல் இருக்க தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்து தொடர்பாக செஞ்சி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள ஒகேனக்கலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் வனப்பகுதியை கடந்து பயணிக்க வேண்டியுள்ளது. அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் யானைகளை தேடி சென்று புகைப்படம் எடுக்கவும் செல்ஃபி எடுக்கவும் ஆர்வம் காட்டுகின்றனர். மேலும் பிரதான சாலையில் வாகனத்தை நிறுத்தி அதிக சத்தம் எழுப்பும் ஹாரன்களை பயன்படுத்துகின்றனர். இதனால் யானை தாக்குதலுக்கு ஆளாக வாய்ப்புள்ளதால் வனத்துறையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே பசுபதி கோவில் திரௌபதியம்மன் கோவில் தெருவில் வசித்து வந்தவர் 80 வயது முதியவர் பெருமாள். இவரது மனைவி மகன்களுடன் வசித்து வரும் நிலையில் இவர் மட்டும் தனியாக தனக்கு சொந்தமான இடத்தில் சிறிய கொட்டகை அமைத்து வசித்து வந்தார். இந்நிலையில் இவர் சமையல் செய்தபோது எதிர்பாராத விதமாக திடீர் என தீப்பற்றி குடிசை முழுவதும் எரிந்தது. இதை அறிந்த அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் தண்ணீரை ஊற்றி தீயை அணைத்தனர். இருப்பினும் பெருமாள் வயது மூப்பு காரணமாக வெளியே வர முடியாமல் தீயில் கருகி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஐயம்பேட்டை போலீசார் முதியவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஐயம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சம்பவம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.